டெல்லியில் தற்காலிக முதல்வராகும் Stalin aravind kejriwal அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் aravind kejriwal கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு உச்சநீதிமன்றம் அண்மையில் ஜாமீன் வழங்கியது. ஆனால் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்றம் பல்வேறு நிபந்தனைகளையும் விதித்தது. முதல்வர் அலுவலகத்திற்கு செல்லவோ அரசு கோப்புகளில் கையெழுத்திடவோ தடை விதித்தது உச்சநீதிமன்றம். இதனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நெருக்கடிகள் ஏற்பட்டது. இதனை அடுத்துதான் டெல்லியில் நேற்று ஆம் ஆத்மி கட்சியினரிடையே பேசிய aravind kejriwal அவர்கள், இரண்டு நாட்களில் தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருக்கிறேன். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் டெல்லி சட்டசபை தேர்தல் நடைபெற வேண்டும். அதற்கு முன்னதாக நவம்பரிலேயே மகாராஷ்டிரா சட்டசபையுடன் தேர்தல் நடத்தலாம். அப்படி தேர்தல் நடைபெறாத நிலையில் புதிய முதல்வர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என அறிவித்தார். அதேபோல் டெல்லி அரசியல் களம் பெரும் பரபரப்பாக இருக்கிறது. aravind kejriwal ராஜினாமா செய்தால் இயல்பாகவே ஆம் ஆத்மி மூத்த தலைவரும் முன்னாள் துணை முதல்வருமான மணிஷ் சிசோடியா தான் முதல்வராகும் வாய்ப்பு இருந்தது. ஆனால் டெல்லி கூட்டத்தில் பேசிய aravind kejriwal Manish சிசோடியாவும் முதல்வர் பதவியை ஏற்க மறுத்துவிட்டதாக கூறியிருந்தார். இதனால் முதல்வர் பதவிக்கான ரேஸில் மணிஷ் சிசோடியா இல்லை. இந்த நிலையில்தான் இவர்களை தவிர aravind kejriwal மனைவி சுனிதா கெஜ்ரிவால் பெயர் அதிகமாகவே உச்சரிக்கப்படுகிறது. முன்னாள் வருவாய்த்துறை அதிகாரியான சுனிதா கெஜ்ரிவால் டெல்லி, ஹரியானா, குஜராத் மாநிலங்களில் ஆம் ஆத்மி கட்சிக்காக லோக்சபா தேர்தலில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டவர். aravind kejriwal சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது கூட நாள்தோறும் ஊடகங்களை சந்தித்து பேசியிருந்தார். மேலும் டெல்லி, ராஞ்சியில் இந்தியா கூட்டணி கூட்டங்களில் ஆம் ஆத்மி சார்பாக பங்கேற்றவர். அரசியல் பின்புலம் இல்லாத போதும் அரசு நிர்வாகத்தை கையாளக்கூடியவர் என்பதால் சுனிதா கெஜ்ரிவால் பெயரும் முதல்வர் பதவிக்கான போட்டியில் இருக்கிறது என்கின்றார்கள் டெல்லி வட்டாரங்கள். அது மட்டுமில்லாமல் இதையெல்லாம் தாண்டி டெல்லியில் தற்காலிக முதல்வராக தமிழக முதலமைச்சர் Stalin ஐ கூட நியமிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம், ஏற்கனவே ஆம் ஆத்மி தலைவர் கைதாகி சிறைக்கு சென்றிருக்கிறார். அடுத்த தேர்தலை சந்திக்கும் வரை தற்காலிக முதல்வராக மாற்று யோசனைக்காக தமிழக முதல்வர் Stalin அவர்களை நியமிப்பதற்கான ஆலோசனையில் aravind kejriwal ஈடுபட உள்ளதாகவும், இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு டெல்லியில் தற்காலிக முதலமைச்சர் Stalin என்ற அறிவிப்பை aravind kejriwal அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.